ஹை ஃப்ரெண்ட்ஸ், thalapathy இன்னைக்கு இரண்டாம் நாள் கோவை பூத் கமிட்டி ஆலோசனை கூட்டத்தில் பேசியிருக்காரு. நேத்து மாதிரியே இன்னைக்கு ஷார்ட்டான ஒரு 4 மினிட் ஸ்பீச் தான். ஸோ இன்னைக்கு என்னெல்லாம் பேசியிருக்காருன்னா, நேற்று பேசும்போது இந்த ஒரு மீட் வந்து வெறும் ஓட்டுக்காக நடக்கிற மீட்டிங் இல்லை அப்படின்ற மாதிரி தான் நான் பேசியிருந்தேன். ஏன்னா நம்மளோட tvk பார்த்தீங்கன்னா வெறும் அரசியல் ஆதாயத்துக்காக தொடங்கப்பட்ட கட்சி இல்லை. ஸோ சமரசம்ன்ற பேச்சுக்கே இடம் இல்லை. பட் இதனால ஒரு நல்லது மக்களுக்கு நடக்குதுன்னா எந்த ஒரு எக்ஸ்ட்ரீமுக்கும் போயிட்டு நாங்கள் அதை செய்ய தவற மாட்டோம். நம்மளோட ஆட்சி அமைஞ்சதும் ஒரு சுத்தமான கிளீனான கவர்மெண்டா இருக்கும். அதாவது ஊழல் செய்யறவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. ஸோ அதனால தைரியமா போயிட்டு மக்கள் கிட்ட பேசுங்க. அந்த அறிஞர் அண்ணா அவர்களோட வழிகளை ஃபாலோ பண்ணாலே போதும். அதாவது மக்களிடம் செல், மக்களிடம் இருந்து கற்றுக்கொள், மக்களுடன் வாழ், மக்களுடன் சேர்ந்து திட்டமிடு, மக்களை நேசி, மக்களுக்காக சேவை செய். ஸோ இதை கரெக்டா ஃபாலோ பண்ணி பணிகளை பண்ணுங்க. இதை மட்டும் கரெக்டா நீங்க ஃபாலோ பண்ணாலே உங்க ஊர் சிறுவாணி தண்ணி மாதிரி நம்மளோட ஆட்சி சுத்தமா இருக்கும். கண்டிப்பா தமிழக வெற்றி கழகத்தோட ஆட்சி உண்மையான தெளிவான ஒரு வெளிப்படையான ஆட்சியா இருக்கும். அந்த பூத்துக்கு வந்து ஓட்டு போடுற மக்கள் குடும்பம் குடும்பமா வருவாங்க. ஸோ அவங்க கொண்டாட்டத்துடன் வரணும். அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட்டை மக்களிடையே கிரியேட் பண்ணுங்க. அண்ட் நீங்க தான் tvkயோட முதுகெலும்பு. ஸோ கான்பிடென்டா இருங்க, வெற்றி நிச்சயம் அப்படின்ற மாதிரி ஷார்ட்டா தரமா பேசியிருக்காரு. ஸோ இன்னையோட கோவை பூத் கமிட்டி ஆலோசனை கூட்டம் முடியுது. கோவை மக்களிடையே தளபதிக்கு தரமான ஒரு ரிசப்ஷன். அண்ட் தமிழ்நாடு ஃபுல்லா தளபதிக்கு எப்படி ரிசப்ஷன் இருக்குன்றதுக்கு இந்த கோவையே ஒரு எக்ஸாம்பிள். ஸோ களத்திற்கு வாங்க வாங்கன்னு கூப்பிட்ட யாரையுமே இப்ப ஆளை காணோம். ஏன்டா அந்த மாதிரி கூப்பிட்டோம் அப்படின்ற மாதிரி எல்லாம் முழிச்சிட்டு இருப்பாங்க. பட் ஜஸ்ட் இது ஒரு தொடக்கம் தான். இன்னும் களத்திற்கு வர வர ஐயோ அம்மான்னு அலற போறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கோவை நண்பர்கள் இந்த 2 நாள்ல யாராவது தளபதியை பார்த்தீங்களா அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் இந்த மாதிரி thalapathy பத்தின ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம Vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.